ஹலோ நண்பர்களே, வாழ்கிற காலத்தில் நரகத்தை பார்க்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் அதற்கு ஒரு உதாரணமாக அமையும். இது எங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய சில முக்கியமான செய்திகளும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் போதைப்பொருள் விற்பனை அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதை குவைத்திகளே செய்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமளிக்கு அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி 16 கிலோ அளவிற்கு சாபு அப்படிங்கிற போதைப் பொருளும் 10 கிலோ அளவிற்கு ட்ரெமடோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திரை வடிவிலான போதை மருந்தையும் வந்து வச்சுருந்துருக்காங்க. இதில் 2 நபர்கள் பார்த்திங்கன்னா அரபு நாட்டை சார்ந்தவங்க, ஒரு நபர் குவைத்தி சிட்டிசன் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் போதைப்பொருள் பாவனையாளர்களாக இருக்கட்டும் அல்லது குவைத்தில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கடுமையான தண்டனை வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வெளியே தெரியாது என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. அந்த அளவிற்கு சீக்ரெட்டாக அவர்களுக்கான தண்டனைகள் குவைத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ குவைத்தில் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடக்கூடிய வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் குவைத்திகளாக இருந்தாலும் ஒரே மாதிரியான தண்டனை வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ விலகிக்கோங்க அப்படின்ட்டும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் ஏஐ கேமராக்கள், டிராஃபிக் கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டதுனால ஆக்சிடென்ட் ஆகி இறப்பவர்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 2023 296 நபர்கள் அந்த வருஷம் முழுவதும் ஆக்சிடென்ட்டில் இறந்துருந்தாங்க. அது 2024 குறைஞ்சிருக்கு. 284 நபர்கள் தான் இறந்துருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. 2025 அதை இன்னும் குறைக்கணும், அதனால் அதற்காக எல்லா டிரைவர்களுமே பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஐ கேமராக்கள் மூலமாக சீட் பெல்ட்டு அணியாதது, அதே போல் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டே போகிறது, ஒரு கையில் வாகனத்தை ஓட்டுறது, குழந்தைகளை முன்னாடி வச்சு வாகனத்தை ஓட்டுறதுங்கிறத இந்த மாதிரி எல்லா டிராஃபிக் வயலேஷன்ஸையுமே வந்து படம் பிடிச்சி அவர்களுக்கு உடனுக்குடன் ஃபைன் தொகை வந்து போடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் போலியான முறையில் குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வாங்கினவங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் 4200க்கும் அதிகமான நபர்கள் வந்து இந்த மாதிரி போலியாக அவங்க சிட்டிசன்ஷிப்பை வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு தெரிஞ்சு அவர்களுடைய பாஸ்போர்ட், அவர்களுடைய நேஷ்னாலிட்டி ஐடென்டிட்டி எல்லாத்தையுமே வந்து அவர்கள்ட்ட வாங்கிட்டாங்க. அதே நேரத்தில் அவங்க ஆல்ரெடி குவைத்தி இருந்த டயத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து இருந்தாங்களோ அதை 2030 வரைக்கும் அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு அவர்கள் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கான அந்த லைசன்ஸ், அந்த அவர்களுடைய நேஷ்னாலிட்டி ஐடென்டிட்டியை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. இது குவைத்தினுடைய மனிதாபிமான அடிப்படை உதவி அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், வாழும் காலத்தில் நாம் நரகத்தை பார்க்கணும் அப்படின்னா இப்போ பார்த்துக்கலாம். என்னென்னா, அமெரிக்காவினுடைய ஒரு பெரிய நகரம் லாஸ் ஏஞ்சல்ஸ். இங்கே ஹாலிவுட் நடிகர்கள் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மிகப்பெரிய தீ விபத்து வந்து ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 19,000 ஏக்கர் அளவிற்கு நிலப்பரப்பில் இந்த தீ பரவி அங்கே இருந்த எல்லா ஸ்ட்ரக்சர்ஸையுமே வந்து அழிச்சிருக்கு. 9,000 வீடுகள் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இந்த தீயால் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுவரைக்கும் 2 லட்சம் நபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இன்னும் 2 லட்சம் நபர்கள் வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தீ விபத்து அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய ஹிஸ்ட்ரியில் இல்லாத ஒரு தீ விபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025 ஆரம்பித்ததுலேருந்தே மிகப்பெரிய அளவில் பல நாடுகள் இயற்கை சீற்றங்களால் பாதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீயால் வரக்கூடிய நாட்களில் இன்னும் கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடுமையான பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது வரக்கூடிய கிளைமேட் சேஞ்சஸால் இருக்கும் அப்படின்ட்டு கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இப்போவே விலைவாசிகள் அப்படிங்கிறது நாம் எதிர்பார்க்காததை விட அதிகமாக இருக்குது. நாம் ஒரு 10,000 15,000 சம்பளத்தை வாங்கிட்டு குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருந்த நேரம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 30,000 வரைக்கும் சம்பாதிச்சா கூட ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் பயத்தோடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இப்போ இருக்குது. இது கிளைமேட் சேஞ்சஸால் இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்ட்டு வந்து வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக சேவிங்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப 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 பெருசாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சேமிப்பு உங்களுடைய ஃப்யூச்சர், நீங்கள் ஊருக்கு போகும்பொழுது உங்களுக்கு அது உதவும். அதே போல் ஊரில் நீங்கள் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வாழுங்க. இடத்த கொஞ்சம் இடங்களை வந்து வாங்கி போட்டு முடிந்த வரைக்கும் விவசாயத்தை கொஞ்சம் உங்களுடைய மூலாதாரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் என்றைக்குமே இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்களையும் தாண்டி உங்களை வாழ வைப்பது அந்த ஒன்று மட்டும்தான். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.